அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லை, மரச்சீனி கிழங்கு. அதுக்கு ஃபஸ்ட்டு மரச்சீனி கிழங்கு நல்லா தோல் சீவிட்டு மீடியமான பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மரச்சீனி கிழங்கு சேர்த்துட்டு 2லேருந்து 3 விசில் விட்டால் போதும், நல்லா வெந்து வந்துடும். அடுத்து உங்கள் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. அடுத்து இதுக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், 3 பச்சை மிளகாய், 2 பல்லு வெள்ளைப்பூண்டு, 1 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதை நம்ம மசிச்சு வச்சுருக்க கிழங்குல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து அடுப்பில் ஒரு பேன் வச்சு அது நல்லா ஹீட் ஆன பிறகு 2லேருந்து 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். அந்த ஆயில் ஹீட் ஆன பிறகு 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு சின்ன உள்ளி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்தது பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டியான மரச்சீனி கிழங்கு ரெடி ஆகிட்டு. இந்த மரச்சீனி கிழங்குக்கும் இந்த மீன் குழம்பு காம்பினேஷன் அவ்வளோ சூப்பர்.